நைஜீரியா தலைநகர் லாகோஸில் மிஸ் நைஜீரியா அழகி போட்டி நடந்தது. இந்த போட்டியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் மிஸ் நைஜீரியா அழகியாக சட்டக்கல்லூரி மாணவியான இருபத்தி மூன்று வயதுடைய சிதிம்மா அடெட்ஷினா தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட்டத்தை வென்ற அவர் ஆனந்த கண்ணீர் வடித்தார். அழகி பட்டம் வென்ற சிதிம்மா அடெட்ஷினா கடந்த ஜூலை மாதம் தென் ஆப்பிரிக்காவில் நடந்த மிஸ் தென் ஆப்பிரிக்கா இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். அப்போது அவர் தென் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர் அல்ல என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அவரது தாயார் தென் ஆப்பிரிக்காவில் வசிப்பது போன்று ஏமாற்றியதாக சர்ச்சை எழுந்தது. இது தொடர்பாக விசாரணையும் நடத்தப்பட்டது. இதனையடுத்து சிதிம்மா அடெட்ஷினா தென் ஆப்பிரிக்கா அழகி போட்டியிலிருந்து மன வேதனையுடன் வெளியேறினார். இதனால் அவரால் இறுதிப் போட்டியில் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டது. இவரது தந்தை நைஜீரியாவை சேர்ந்தவர். இதனால் மிஸ் நைஜீரியா போட்டியில் பங்கேற்க சிதிம்மா அடெட்ஷினாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதையேற்று அவர் அழகி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியுள்ளார். அவர் கூறியதாவது: என்னுடைய பயணம் மிகவும் கடுமையானது. தற்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், பெருமையாகவும் இருக்கின்றது. எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் ஒருவரோடு ஒருவர் சண்டையிடக்கூடாது. கருப்பு கண்டமான ஆப்பிரிக்கா ஒன்றுபட வேண்டும். இதைத்தான் எப்போதும் விரும்புகின்றேன். நாம் அனைவரும் ஒரே குடும்பம், நாம் அனைவரும் ஒரே மனிதர்கள் தான். இவ்வாறு அவர் கூறினார். இந்த போட்டியில் வென்றது மூலம் வருகின்ற நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள சர்வதேச பிரபஞ்ச அழகி போட்டியில் சிதிம்மா பங்கேற்க உள்ளார். இதில் நான் எப்படியும் வெற்றி பெறுவேன் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.